நம்ம இப்போ பார்க்குற இந்த தோட்டம் பார்த்தீங்கன்னா கேரளாக்குள்ள, அதுவும் நல்ல ஒரு வருமானம், அதே மாதிரி அளவு வயசு தென்னை மரங்கள், மரங்களும் பார்த்தீங்கன்னா ஏஜ் வந்து கம்மியாக இருக்கக்கூடிய ஸ்டேஜில் இருக்கக்கூடிய மரங்களோடு இருக்கக்கூடிய ஒரு நாலு ஏக்கர் தென்னந்தோப்பு நம்ம சேலுக்கு பார்த்துட்டு இருக்கோம். கரெக்டாக இந்த தோட்டம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சியிலேருந்து நீங்கள் அம்பராம்பாளையம் வழியே மேற்கு சைடு வந்தீங்கன்னா கோவிந்தாபுரம். கோவிந்தாபுரம் வந்து தமிழ்நாடு கேரளா பார்டர். அது அங்கிருந்து கேரளாக்குள்ள ஒரு கொஞ்சம் தூரம் வந்தீங்கன்னா நம்ம இந்த தோட்டத்துக்கு நம்ம ரீச் பண்ணிடலாம். தோட்டத்துக்கு மெயினான விஷயம் வழித்தடம். வழித்தடம் பார்த்தீங்கன்னா பூமி வந்து பஞ்சாயத்து ரோட் பேஸில் அமைஞ்சிருக்கு. அந்த ரோடும் நான் வீடியோவில் காட்டியிருக்கேன். அது வந்து இப்போ வந்து ஃபுல்லாகவே காங்கிரீட் ரோடாக போட்டிருக்காங்க. ரோடும் நீட்டாக இருக்குது. தண்ணீர் வசதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம இந்த தோட்டத்துக்கு தனி கிணறு, தனி சர்வீஸ் வந்துடுது. தண்ணியும் பாருங்க, கிணறுல வந்து எப்பவுமே இந்த அளவுக்கு தான் இருக்கும். இந்த ஏரியா பொறுத்தவரை தண்ணிக்கு நம்மளுக்கு பிரச்சனை கிடையாது. தோட்டம் ஃபுல்லாகவே நீட்டாக உள்ள வந்து ஃபென்சிங் போட்டு கேட்டும் போட்டிருக்காங்க. உள்ள தென்னை மரங்கள் மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பலா மரம், மாமரம் இந்த மாதிரிலாம் நிறைய உள்ள வச்சுருக்காங்க. அதுவும் நான் வெளியில் காட்டியிருக்கேன். மரங்களோட வயசு அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரு பத்து வயசு அந்த ரேஞ்சில் இருக்கக்கூடிய மரங்கள் எல்லாமே டிஜே இளநி மரங்கள். இப்போ வந்து நீங்கள் இளநி வந்து நல்ல வருமானம், அதுவும் வந்து முப்பது நாளுக்கு ஒருக்க நீங்கள் வெட்டிக்கலாம். தேங்காய்னா உங்களுக்கு நாற்பத்தஞ்சு நாள் ஐம்பது நாள் கிட்ட ஆகும். இளநியும் உங்களுக்கு நல்ல வருமானம். அதே மாதிரி கேரளா பொறுத்த வரைக்கும் கல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கேரளா கவர்மெண்ட்டே எடுத்து பண்ணுறதுனால உங்களுக்கு கல்லுக்கும் பாதி மரம் கொடுத்துருக்காங்க. கல் மூலமாகவும் உங்களுக்கு வருமானம் வந்துட்டு இருக்கு, இளநீ மூலமாகவும் உங்களுக்கு வருமானம் வந்துட்டு இருக்கு. இந்த வந்து ஒரு சின்னதாக ஒரு லேபர் தங்கறதுக்கான ஒரு வீடு. நம்ம தேவைப்பட்டால் நீங்கள் ஒரு அழகாக ஒரு பெரிய ஒரு அளவான வீடாக கட்டி, ஏன்னா பக்கத்துலேயே ஊரும் இருக்குது, நிறைய வீடுகள் இருக்கனால வீடு கட்டி குடியிருக்கும். நல்ல ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி. ரோடும் காட்டியிருக்கும் பாருங்க, நல்ல நீட்டான ஒரு காங்கிரீட் ரோடு. உள்ள வந்து பலா மரங்களும் பார்த்தீங்கன்னா எல்லாமே நல்லா காப்பில் இருக்க மரங்கள் தான் உள்ளே வச்சுருக்காங்க. அதே மாதிரி மாமரங்கள் உள்ளே இருக்குது. உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் உங்களுக்கு தார் ரோடு, உங்களுக்கு தார் ரோடு பஞ்சாயத்து ரோடு பேஸ்லையும் அமைஞ்சிருக்கு. தனி கிணறு, தனி சர்வீஸு, வருமானமும் நல்லா இருக்குது. மரங்களோட வயசு அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு எல்லாமே அளவு வயசு மரங்கள். இந்த ரேஞ்சில் தோட்டம் கிடைக்கிறது ரொம்பவே டிமாண்டாக போயிட்டு இருக்கு. இந்த தோட்டத்தோட ரேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரின் விலை நாற்பத்தி அஞ்சு லட்சம் ரூபா ஃபைனல் ரேட்டு கேட்டுட்டு இருக்காங்க. நீங்கள் தோட்டத்தை நேரில் வந்து பாருங்கள். தோட்டம் ஏரியா பிடிச்சதுன்னா இவங்க சொல்கிற ரேட்லேருந்து முடிஞ்ச அளவுக்கு அனுசரித்து பேசி கொடுக்கலாம். Thank you for வாட்சிங்.